thangalaan இந்த படம் ஆரம்பித்து பல மாதங்கள் ஷூட்டிங் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் ஸ்டுடியோ கிரீன் gnanavelrajaவும் சரி, அந்த தயாரிப்பு நிறுவனத்தை சேர்ந்த சிஇஓ நம்ம தனஞ்சயனும் சரி, அடிக்கடி ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இந்த thangalaan படத்தை வந்து இந்த thangalaan படத்தை வந்து நாங்கள் முதல்ல தியேட்டர் ரிலீஸ் பண்ண போகிறதில்ல, அதுக்கு முன்னாடி உலக விருதுகளுக்கு அனுப்ப போகிறோம். உலக விருது விழாக்களில் அந்த படம் கலந்துக்கிட்டு பல விருதுகள் அள்ளும். குறிப்பாக நாங்கள் வந்து இந்த படத்தை வந்து ஆஸ்கர் விருது விழாவுக்கே அனுப்ப போகிறோம். ஸோ நிச்சயமாக ஆஸ்கர் வெல்லும், அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை நாங்கள் வந்து தியேட்டர் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் எதிர்பார்க்கும் போது தியேட்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தியேட்டர் ரிலீஸ் பண்ணியும் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது வெற்றியை பெறும் அப்படின்னு நம்பிக்கிறான். நிச்சயமாக அது இல்லை அப்படின்னு படம் பார்த்தவங்க எல்லாருமே ஒரு சேர சொல்லிட்டாங்க. படம் முழுக்க பார்த்தீங்கன்னா ட்ரையாக போகுது, ராவாக போகுது, ஸ்லோவாக போகுது, படம் புரியல, வசனம் புரியல. chiyaan vikram மற்ற நடிகர்கள் இவங்களோட நடிப்பு நல்லா இருக்குது, டெக்னீஷியன்ஸோட உழைப்பு நல்லா இருக்குது. ஆனாலும் கூட படத்தை வந்து கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்தால் வந்து ranjith அவர்கள் பயங்கரமாக சொதப்பிட்டார். இன்னும் அவருடைய அதே ஜாதி ஜாதி இந்த மாதிரியான விஷயங்களால் பார்த்தீங்கன்னா படத்தை வந்து சிதைச்சிட்டாரு அப்படிங்கிற கோபமான விமர்சனங்கள் நம்ம பார்த்தோம். இப்போ நிறைய பேர் வந்து கலாய்ச்சாங்க, இந்த லட்சணத்தில் படம் ரிலீஸுக்கு முன்னாடி இவங்க ஆஸ்கருக்கு வேறு அனுப்புறதா சொல்லியிருந்தாங்களே அப்படின்லாம் வந்துச்சு. ஆனால் இப்போது இந்த படத்தோட வெற்றி விழா, அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி thangalaan படம் ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதியே ரெண்டாவது நாளாவே இந்த படத்தோட வெற்றி விழாவை கொண்டாடினாங்க ஆந்திராவில் நம்ம thangalaan டீமு. அப்போ பேசிய தனஞ்சய் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த thangalaan படத்தை வந்து நிச்சயமாக நாங்கள் ஆஸ்கருக்கு அனுப்புவோம், எனக்கு தெரியும் இந்த படம் ஆஸ்கர் விருதை வெல்லும் அப்படின்னு. அதால் வந்து தயவு செஞ்சு பத்திரிகையாளர்கள் மற்ற மீடியா நண்பர்கள் எல்லாருமே இந்த படத்தை பற்றி நல்லா எழுதணும், உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படின்னு திரும்ப திரும்ப அவர் சொன்னார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், thangalaan படம் ஆஸ்கருக்கு அனுப்பினால் அந்த படம் ஆஸ்கர் கதவை அடித்து நொறுக்கி ஆஸ்கர் விருதை வாங்குகிறதா இல்லையா என்று. இது குறித்து உங்கள் கருத்து என்ன? thangalaan படம் ஆஸ்கர் அவார்டுக்கு ஒர்த்தா இல்லையா? நிச்சயமாக ஒர்த் அப்படின்னா எந்தெந்த பகுதிகளில் அந்த படம், எந்தெந்த பிரிவுகளில் அந்த படம் வந்து ஆஸ்கர் வாங்க போகுது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.